Hello friends, welcome to Velrajan Crime Diaries. 2009ஆம் வருஷம் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி யூஎஸ்ல இருக்க டெக்சாஸ்ல இருக்க ஹூஸ்டன்கிற ஊர்ல டேனிஷ் அப்படிங்கிற 19 வயசு பையன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போயிட்டு அதிகாலை 4:30 மணிக்கு தன்னோட வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும் போதே அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் டேனிஷ்ங்கிற இந்த பையனும் அவங்க அம்மா மட்டும்தான் இருந்துட்டு வராங்க. என்னடா காலையில் 4:30 மணிக்கு இப்படி வீட்டோட முன்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கேன்ட்டு ஒரு சின்ன பதட்டத்தோடைய இந்த டேனிஷ் வீட்டுக்குள்ளே போகிறான். வீட்டுக்குள்ள ஒரு மயான அமைதி நிகழுது. கொஞ்சம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இருக்க லிவிங் ரூம்ல 2 சோஃபா இருக்கு. 2 சோஃபாக்கு இடையில தரையில அவங்க அம்மா படுத்திருக்கிறத பார்க்குறான். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. தன்னோட அம்மா ரெகுலரா பெட்ரூம்ல தானே படுத்திருப்பாங்க, இப்போ இதுக்கு லிவிங் ரூம்ல வந்து 2 சோஃபாக்கு இடையில படுத்திருக்காங்கன்னு சந்தேகத்தோட பக்கத்துல போய் பார்க்கும்போது அவங்க அம்மாவோட உடம்புல எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. அவங்க அம்மாவை யாரோ பல முறை கத்தியால குத்திட்டு போயிருக்காங்க. இதை பார்த்தவன இந்த பையனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே பதட்டத்தோட 911க்கு கால் பண்ணி சொல்றான். 911 ஆபரேட்டர் இந்த டேனஸ்ட் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் உங்க அம்மா உடம்புல மூச்சு விடுறாங்களான்னு பாருங்க அப்படின்னு கேட்கும்போது இவன் போய் பார்க்கறான். அவங்க அம்மா உடம்புல ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. திரும்ப 911 ஆபரேட்டர் கிட்ட சொல்றான், என்னோட அம்மா மூச்சு விடுற மாதிரி தெரியல, அவங்க உயிரோட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இந்த பையன் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த ஆபீசர் என்ன சொல்றாரு, ஜஸ்ட் 5 மினிட்ஸ் பொறுத்துக்கோ, உனக்கு பேராமெடிக் டீம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் அனுப்புறோம்னு சொல்லிட்டு இந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்த 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே போலீஸ் அண்ட் பேராமெடிக் டீம் எல்லாருமே வந்து இந்த பையனோட அம்மாவை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க இறந்து போய் சில மணி நேரம் ஆயிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த 19 வயசு டேனிஷோட அம்மாவை இவ்வளவு கொடூரமா கத்தியால குத்தி கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு, போலீஸ் அவனை பிடிச்சாங்களா அப்படிங்கிற 2009ஆம் வருஷம் ஹூஸ்டன்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்விஸ்டட் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் இந்த டேனிஷோட அம்மாக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு, இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. பாகிஸ்தான் கண்ட்ரியை சேர்ந்த 43 வயசு டாபாசம் அப்படிங்கிற பெண்மணிக்கு 2 பசங்க இருக்காங்க. பட் தன்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டு பாகிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து செட்டில் ஆகுறாங்க. இங்க வந்து செட்டில் ஆகவிட்டு தன்னோட 2 பசங்களையும் நல்லா வளர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்க. ஸோ இவங்க 2 பேரும் கொஞ்சம் பெரிய பசங்களாகி டீனேஜ் ஸ்டேஜுக்கு வருவட்டு இந்த டாபசத்தோட ஃபர்ஸ்ட் பையன் படிப்புக்காக வெளியூர்ல போய் தங்கி படிக்க ஆரம்பிக்க விட்டு இந்த டாபசம் தன்னோட 19 வயசு பையன் டேனிஷ் அப்படிங்கிற ஒருத்தனோட தான் வசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஜெனரலாக ஒரு சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கும்போது குழந்தைகள்கிட்ட ரொம்பவே கண்டிப்பாக இருப்பாங்க. தன்னோட பசங்க எந்த ஒரு தவறான வழிக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மற்ற பேரண்ட்டை விட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே இருப்பாங்க. இவங்க என்னதான் தன்னோட பையனுக்கு தேவையான எல்லா வசதிகளை செஞ்சு கொடுத்தா கூட, ஃபார் எக்ஸாம்பிள் அவனுக்கு ஒரு கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க, கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, இந்த டேனிஷுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஈவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துருக்காங்க, ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டீனேஜ் பையனுக்கு அந்த வயசில் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா கூட இவங்க ஒரு ஸ்ட்ரிக்டான பேரண்டாகவே இருந்திருக்காங்க. கணவர் இல்லாமல் வளர்க்குறோம், தன்னோட பையன் எந்த ஒரு தவறான வழிக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதுவும் அமெரிக்காவில் ஒரு டீனேஜ் பசங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், காலேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்ட்டி அதுன்னு கூத்தடிச்சிட்டு லேட் நைட் தான் வருவாங்க. பட் இந்த டாபசன் தன்னோட பையன் டேனிஷுக்கு ஒரு கண்டிஷன் என்ன போடுறாங்கன்னா, நீ பகலில் எங்கே வேணாலும் போய் சுத்து, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, பட் நைட்டு 8 மணிக்குள்ள நீ வீட்டுக்கு வந்துடணும், அதுக்கு மேலே நீ காலையில் வெளியில் போனால் கூட 8 மணிக்கு மேலே தான் போகணும். ஸோ நைட்டு 8 மணிலேருந்து காலையில் 8 மணி வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான பேரண்டாக தான் இந்த டேனிஷை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. பட் டீனேஜ் பசங்களை பார்த்தா நம்மளுக்கு தெரியுமே, அப்பா அம்மா இப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. இந்த டேனிஷ் என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறானா, ஏன் கூட படிக்கிற பசங்கள்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, நைட்டுக்கு பார்ட்டிக்கு போகிறாங்க, குடிச்சு கூத்தடிச்சுட்டு அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, பட் என்னோட அம்மா மட்டும் ஏன் என்னை விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா மேலே இவனுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்திருக்கு. இதனால இந்த அம்மாக்கும் பையனுக்கும் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி 2009 வருஷம் டேனிஷ் தன்னோட அம்மா கிட்ட கேட்குறான், இன்னைக்கு நைட் எனக்கு ஒரு பார்ட்டி இருக்கு, அதுக்கு நான் போயே ஆகணும்னு சொல்றான். அவங்க அம்மா முடியாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேத்துக்குள்ள பயங்கரமா சண்டை வருது. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இந்த பார்ட்டிக்கு நான் போயே ஆவேன்னு சொல்லிட்டு டேனிஷ் கிளம்பி போயிடுறான். அவன் பார்ட்டிக்கு போயிட்டு காலையில 4:30 மணிக்கு நவம்பர் மாதம் 25ஆம் தேதி தான் வீட்டுக்கு வரும்போது வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. அதுவே இந்த டேனிஷுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. காலையில யாரா இப்படி கதவை திறந்து வச்சிருக்கானே ஒரு பதட்டத்தோட அவன் உள்ள போய் பார்க்கும் போதான் அவங்க வீட்டில் இருக்க லிவிங் ரூம்ல 2 சோஃபாக்கு இடையில அவங்க அம்மா சடலமா இருக்கிறதா பார்க்கறான். அதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றான். பேராமெடிக் டீம் வந்து இந்த டாபசத்தோட உடலை செக் பண்ணி பார்க்கும்போது வந்த கொலைகாரன் அவங்கள மொத்தம் 25 டைம் கத்தியால குத்திருக்கான். 25 டைம் ஒருத்தன் ஒருத்தவங்களை கத்தியால குத்துறான் அப்படின்னா கண்டிப்பா அவங்க மேல ஒரு அளவு கடந்த வெறுப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் கொலை செய்யப்பட்ட இந்த டாபசமோட உடம்புல நிறைய காயங்கள் இருக்கு. எஸ்பெஷலி அவங்க கையில இந்த இடத்துல நிறைய காயங்கள் இருக்கிறதுனால கொலைகாரன்ட்டு தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பதான் இந்த மாதிரி டிஃபென்சிவ் வூண்டு ஏற்பட்டிருக்கு. மேலும் அவங்க வீடை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீடே முழுவதும் கலைஞ்ச நிலையில இருக்கிறதுனால இந்த வீடை யாரோ கொள்ளையடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, இந்த பெண்மணி வீட்டில் தனியாக இருக்கும்போது இந்த வீட்டை கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு நபர் உள்ள வந்திருக்கான். அப்போ டாபசம் முழிச்சிருக்கலாம். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட் நடந்தப்போ வந்த நபர் இவங்களை கத்தியை வச்சு குத்தி கொலை பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க.
மேலும் இந்த கிரைம் சீன்ல என்ன மாதிரி தடயங்கள் கிடைக்கும் அப்படின்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸையே பிரேக் பண்ற மாதிரி ரெண்டு மிக மிக முக்கியமான தடயங்கள் போலீஸ் கிட்ட கிடைக்குது. அதாவது ஒரு இடத்துல சொட்டு சொட்டா சின்னதா ரத்தம் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த ரத்தம் விழுந்த பேட்டர்னை வச்சு பார்க்கும்போது மேபி இது கொலைகாரனுக்கு சொந்தமான ரத்தமா இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. Because ஒரு 40 டைம் 30 டைம் ஒருத்தவங்களை கத்தியால வச்சு குத்தும் போது கொலை பண்ண வந்த அந்த கொலைகாரனுக்கும் காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ரத்த பேட்டர்னை வச்சு பார்க்கும்போது இது கொலைகாரனோட ரத்தமா இருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு அனுமானம் இருக்கு. அது போக அவங்க வீட்டு இருக்கிற டேபிளில் ரத்தம் தோய்ந்த நிலையில ஒரு கைரேகை இருக்கிறத பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ரத்தம் தோய்ந்த நிலையில ஒரு கைரேகை இருக்குதுன்னா இது கண்டிப்பாக டாபசத்தோட கைரேகை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது கண்டிப்பாக கொலைகாரனோட கைரேகையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு எவிடன்ஸையும் ஃபாரன்சிக் டெஸ்டிங்காக அனுப்பி வைக்கிறாங்க. போலீஸ் சந்தேகப்பட்டபடி சந்தேகமே கிடையாது, சொட்டு சொட்டா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ரத்தம் இந்த பெண்மணியை கொலை பண்ண கொலைகாரனுக்கு சொந்தமானது. ரத்தம் தோய்ந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்ட கைரேகையும் இந்த கொலைகாரனுக்கு சொந்தமானது. இந்த ரெண்டு மிக முக்கிய தடயங்களை வச்சுட்டு கண்டிப்பா அந்த கொலைகாரனை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை போலீஸ்க்கு இருக்கு. மேலும் இந்த கிரைம் சீன்ல போலீஸ் கண்டுபிடிக்கிற இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பெண்மணியை கொலை பண்ண அந்த கொலைகாரன் கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சவனா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. ஜென்ரலா எந்த ஒரு கொலை வழக்கிலையும் கொலை செய்யப்பட்ட அந்த விக்டிமோட உடலை யார் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்களோ அவங்க தான் முதல் சஸ்பெக்டா இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கேஸ்ல இந்த கொலை செய்யப்பட்ட பெண்மணியோட பையனை அவங்க உடம்ப பார்த்ததுனால இப்போ போலீஸ் அவனை பத்தி விசாரிக்கிறாங்க. ஈவன் அவனை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி கூட ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாபசம் தன்னோட பையன்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால அம்மாக்கும் பையனுக்கும் அடிக்கடி சண்டை வந்திருக்கு. ஈவன் இவன் நிறைய பெண்களோட தொடர்புல இருக்கிறது கூட அவங்க அம்மாவுக்கு தெரிய வரவிட்டு அதை பத்தி நிறைய கண்டிக்கவும் செஞ்சிருக்காங்க. அதனால அம்மாக்கும் பையனுக்கும் இருக்கிற டேர்ம் சரியில்லை அப்படிங்கிறதுனால போலீஸ் இந்த டேனிஷ் அப்படிங்கிற பையனையும் ஒரு சந்தேக கண்ணோட பார்க்குறாங்க. பட் போலீஸ் அவங்க சந்தேகப்படுற அந்த விஷயத்தை நியாயப்படுத்துற மாதிரி நிறைய தடயங்கள் இந்த கிரைம் சீன்ல கிடைக்குது. அதுவும் அமெரிக்கா மாதிரி கண்ட்ரியில் இந்த 911 கால்ங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஃபேக்காக யாராவது 911 கால் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காலை திரும்ப திரும்ப அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு போலீஸ் ஈஸியாக அவங்கள கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த டேனிஷ் அப்படிங்கிற பையன் போலீஸுக்கு பண்ண அந்த 911 கால் ரெக்கார்டிங்கை போலீஸ் திரும்ப திரும்ப கேட்டு பார்க்கும்போது அதில் என்ன மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இவன் என்ன சொல்கிறான்னா, நான் 4:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன், வீட்டோட கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு, எங்கள் அம்மா இறந்து கிடக்காங்க, நான் நைட்டு ஃபுல்லாக பார்ட்டியில் தான் இருந்தேன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறான். அதாவது அவன் போலீஸ் கிட்ட இன்டைரக்டாக என்ன சொல்ல முயற்சி பண்ணுறான்னா, எங்கள் அம்மா கொலை செய்யப்பட்டப்போ நான் இந்த இடத்துல இல்லை, நான் பார்ட்டியில் இருந்தேன் அப்படிங்கிறத வாலண்டியராக அவன் திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறான். இது போலீஸுக்கு அவன் மேலே சந்தேகப்படுறதுக்கு முதல் காரணமாக பார்க்கப்படுது.
ரெண்டாவது காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டோட கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு அக்சஸ் இருக்கிற ஒரு நபர் தான் இதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்த கொலைகாரனா இவங்க நம்பி கதவை திறந்து விட்டுருக்கலாம். ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மேபி இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு இந்த டேனிஷுக்கு அக்சஸ் இருக்கிறதுனால இவன் இந்த கொலைகாரனா இருக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மூணாவதா இந்த டேனிஷ் மேல சந்தேகப்படுறதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவன் பார்ட்டிக்கு போயிட்டு வரும்போது நீட்டா ட்ரெஸ் பண்ணியிருந்தான். பட் போலீஸுக்கு இவன் 911 கால் பண்றான். அடுத்து போலீஸ் வந்து பார்க்குறாங்க. பட் இவனோட ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன ட்ராப் ஆஃப் பிளட்டு கூட இல்லை, எந்த ஒரு ரத்த கரையும் இல்லை. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, நீங்கள் ஒரு வெளியில் போயிட்டு வரீங்க, வீட்டுக்குள்ளே நுழையும் போது தன்னோட சொந்த அம்மா அந்த மாதிரி கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை எமோஷனலாயோ அவங்கள கட்டி பிடிச்சி நம்ம அழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் இந்த டேனிஷை பொறுத்த வரைக்கும் தன்னோட அம்மா கிட்ட போய் அப்படி கட்டி பிடிச்சி அழுதா அவங்க உடம்புல இருக்கிற ரத்தம் தன்னோட ட்ரெஸ்ஸுக்கு வந்துடும். இதை வச்சு போலீஸ் என்ன நினைப்பாங்கன்னா, நான் தான் எங்கள் அம்மாவை கொலை பண்ணிட்டேன்னு என்ன நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால போலீஸ் வரும்போது இவன் என்ன ஷோகேஸ் பண்ண விரும்புறானா, சி பாருங்க என் உடம்புல எந்த ரத்த கரையும் இல்லை, அதனால எனக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தமும் இல்லை அப்படின்னு போலீஸ் கிட்ட அவன் இன்டைரக்டா சொல்ல முயற்சி செய்யற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது டேனிஷ் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கலாம்ங்கிறதுக்கு போலீஸ் ஒரு சந்தேகப்பட்டா கூட, நான் நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தேகங்களோ சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸோ ஒருத்தருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது. அவங்களுக்கு எதிரான ஒன்று பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கணும், இல்லைன்னா ஃபாரன்சிக் எவிடன்ஸ் இருக்கணும். பட் போலீஸ் இப்போ அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டு ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு இந்த டேனிஷை டெஸ்ட் பண்றாங்க. ஏற்கனவே கொலைகாரனோட டிஎன்ஏ போலீஸ் கிட்ட இருக்கு, அவனோட பிளட் சாம்பிள் இருந்து எடுத்தது, கொலைகாரனுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு. இப்போ இது ரெண்டையும் எடுத்து கொலை செய்யப்பட்ட பெண்மணியோட இந்த 19 வயசு பையன் டேனிஷோட டிஎன்ஏ கூடயும் அவனோட ஃபிங்கர் பிரிண்டோடையும் செக் பண்ணி பார்க்கும்போது அன்பார்ச்சுனேட்டா இது ரெண்டுமே மேட்ச் ஆகல. இது போலீஸுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. Because இவன் தான் கொலைகாரன், இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு போலீஸ் உறுதியா நம்பும் போது இவன் இந்த கொலையை பண்ணலன்னு சொல்ல விட்டு இப்போ போலீஸ் இந்த கேஸை திரும்ப ஜீரோலேருந்து இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ டாபசம் அப்படிங்கிற இந்த பெண்மணியை கொலை பண்ண அந்த கொலைகாரனை போலீஸ் தேடிட்டு இருக்க இந்த நேரத்தில் 18 வயசு நூர் முகமது அப்படிங்கிற ஒரு பையனை ஒரு போதை மருந்து கேஸுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. போதை மருந்து கன்சியூம் பண்ணது மட்டும் அல்லாம காலேஜ் பசங்களுக்கெல்லாம் போதை மருந்தை சேல் பண்ண முயற்சி பண்ண குற்றத்துக்காக இந்த 18 வயசு நூர் முகமது அப்படிங்கிற பையனை அரெஸ்ட் பண்ணி அவனோட கையை செக் பண்ணி பார்க்கும்போது அவனோட விரல்ல ஒரு பயங்கரமான காயம் இருக்கிறத பார்க்குறாங்க. என்னாச்சு உன் விரலுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நேற்று நான் சமைச்சிட்டு இருந்தேன், கத்தியை வச்சு தெரியாம கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். பட் இருந்தாலும் போலீஸுக்கு இவன் சொல்றது பொய்ன்னு தெரியுது. Because ரீசெண்டாக ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கிரைம் சீன்ல கொலையாளியோட ரத்த கரைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரத்த கரைகள் கண்டுபிடிக்கப்பட்ட பேட்டர்ன் ஒரு கை விரல்ல அடிபட்டா எப்படி இப்படி மேலேருந்து விழுகுமோ அந்த மாதிரி ரத்த கரைகள் பேட்டர்ன் இருக்கிறதுனால இவனோட விரல்ல அடிபட்ட இடமும் 100% மேட்ச் ஆகிறதுனால போலீஸுக்கு இப்போ ஒரு சின்ன சந்தேகம் வருது. அப்போ அவங்ககிட்ட கேட்குறாங்க, உன்னோட டிஎன்ஏ சாம்பிள் எங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வேணும்னு சொல்ல விட்டு அவன் தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ இந்த 18 வயசு நூர் முகமதோட டிஎன்ஏ சாம்பிள் அண்ட் அவனோட ஃபிங்கர் பிரிண்ட் ரெண்டையும் எடுத்து ஃபாரன்சிக் டீம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லுது அப்படின்னா, தாபசம் அப்படிங்கிற அந்த பெண்மணியை கொலை பண்ணது இந்த 18 வயசு நூர் முகமது அப்படிங்கிறத ஃபாரன்சிக் தடயங்களோட உறுதிப்படுத்துறாங்க. இப்போ போலீஸ் இந்த நூர் முகமதை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவன் போதை மருந்து மட்டுமல்ல, ஏற்கனவே இந்த மாதிரி வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறது, வழிப்பறி கொள்ளையில ஈடுபடுறது அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு இருந்திருக்கான். ஸோ அதனால மேபி இவன் தனியா இருக்கிற அந்த பெண்மணியோட வீட்டுக்குள்ள வந்து திருட முயற்சி பண்ணியிருக்கலாம். அப்போ அவங்க முழிச்சிருக்கலாம். ஸோ ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனை வந்து இவன் கத்தியால் அவங்கள குத்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணா கூட இப்போ எல்லாத்துக்கும் நெருடலாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரலாக பிரேக் இன் பண்ணுறவங்களாம் எப்படி போவாங்க? வீடை உடைச்சிட்டு போவாங்க, அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் ஜன்னல் வழியாக போவாங்க. பட் இந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு பிரேக்கினும் இருந்ததுக்குரிய தடயங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த நூர் முகமது எப்படி அவங்க வீட்டுக்குள்ள வந்தான் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய கொஸ்டின். மேபி கொலை செய்யப்பட்ட டாபசம் அப்படிங்கிற இந்த பெண்மணிக்கும் இந்த 18 வயசு நூர் முகமதுக்கும் ஏதாவது பழக்கம் இருக்குமா? வாலண்டியரா அவங்க தான் இவனுக்கு கதவை திறந்து விட்டாங்களா அப்படிங்கிற ஆங்கிள் கூட போலீஸ் விசாரணை பண்ணும்போது இந்த கேஸையே பிரேக் பண்ற மாதிரி போலீஸுக்கு ஒரு மிக முக்கியமான தடயம் கிடைக்குது. அதாவது தாபசம்ங்கிற பெண்மணியை கொலை பண்ண அந்த 18 வயசு நூர் முகமதும் இந்த கொலை செய்யப்பட்ட பெண்மணியோட 19 வயசு பையன் டேனிஷ் அப்படிங்கிற ரெண்டு பேருமே காலேஜில் நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. காலேஜில் அடிக்கடி பேசிப்பாங்க. ஈவன் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கேம் விளையாடுறது, பார்ட்டிக்கு போகிறது அப்படின்னு நிறைய சிசிடிவி காட்சிகளை போலீஸ் கண்டுபிடிக்கும் போது இப்போ சந்தேகமே கிடையாது, கொலைகாரனுக்கும் கொலை செய்யப்பட்ட பெண்மணியோட பையனுக்கும் ஒரு லிங்க் இருக்கிறதுனால மேபி அந்த பெண்மணியோட பையனும் இதுல லிங்க் ஆகிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நூர் முகமது அப்படிங்கிற பையனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், இவனுக்கு அகேன்ஸ்டா நிறைய ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கிறதுனால இந்த பெண்மணியை நான் கொலை பண்ணல அப்படின்னு இவன் சொல்ல முடியாது, வேற வழியே கிடையாது, இவன் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் அந்த கொலைக்குரிய மோட்டிவ் என்ன, எதுக்காக அந்த பெண்மணியை கொலை பண்ணா அப்படிங்கிறத அவன் சொல்லிதான் ஆகணும். இதுக்கு நூர் முகமது என்ன சொல்றான், கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணிக்கு எனக்கும் பர்சனலா எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க பையன்தான் தன்னோட சொந்த அம்மாவே கொலை பண்ண சொல்லி என்கிட்ட சொன்னான், அதுக்கு எனக்கு $5000 பணம் தரேன்னு சொன்னான், அதுக்கு அட்வான்ஸ்டு $1000 தரேன்னு சொல்லிட்டான், அவன் சொன்னதுனால தான் இந்த கொலையை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி ஓகே, என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு இந்த நூர் முகமது என்ன சொல்றான், ஓகே நான் பார்ட்டிக்கு போற மாதிரி கிளம்பி போறேன், ஸோ நான் வீட்டில் இல்லாத மாதிரி ஆயிரும், ஆனால் நான் பார்ட்டிக்கு போக மாட்டேன், என்னோட காரை எடுத்துட்டு ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் வெளியில நிற்பேன், நீ வந்துரு, நான் உன்னை என்னோட வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போயிட்டு கதவை திறந்து விட்டுட்டு நான் வீட்டுக்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னோட அம்மாவை கொலை பண்ணிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நான் உன்னை கார்ல போய் நீ எங்க டிராப் பண்ண சொல்றேன் அங்கே டிராப் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த டேனிஷ் தான் எனக்கு பிளான் போட்டு கொடுத்தான். ஸோ அவன் சொன்ன மாதிரியே நான் போனேன், அவன் வெயிட் பண்ணான், அவன் தான் என்னை வீட்டுக்குள்ளே கூட்டு போனான். அந்த பெண்மணி என்னை கொலை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இவன் தான் என்னை ட்ராப் பண்ணான். ஸோ இது எல்லாமே இந்த பையன் தான் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி இந்த கொலை செஞ்ச நூர் முகமது தன்னோட நண்பர் டேனிஷை நோக்கி கையை காட்டுறான். இதுக்கு இந்த டேனிஷ் என்ன பதில் சொல்றானா, நூர் முகமது சொன்னது சரிதான், எங்க அம்மாவை வந்து நீ அட்டாக் பண்ணுன்னு சொன்னது நான் உண்மைதான், அதுக்காக எங்க அம்மாவை நான் கொலை செய்ய சொல்லி சொல்லலை. எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அம்மா என்னோட எதிர்காலம் என்ன மாதிரி இருக்கணும்னு எங்கள் அம்மா தீர்மானிக்கிறாங்கன்னா, நீ போய் ஒரு ஐடியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பாரு, இல்லை ஒரு இன்ஜினியராயிரு, கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியராயிரு அப்படின்னு நான் என்னவா ஆகணும் அப்படிங்கிறத எங்கள் அம்மா தான் டிசைட் பண்ணி என்ன புஷ் பண்ணிட்டே இருந்தாங்க. பட் என்னோட விருப்பம் என்ன தெரியுமா, ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணுங்கிற மாதிரி என்னோட விருப்பம். அதுக்கு எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. அதை எப்படி சமாளிக்க வைக்கலாங்கிறதுக்காக நான் ஒரு பிளான் போட்டேன். அப்போ இந்த நூர் முகமதுகிட்ட சொல்லிட்டு, ஒரு நாள் நீ நைட்டு எங்கள் வீட்டுக்கு கொள்ளையடிக்கிற மாதிரி வா, வந்து எங்கள் அம்மாவை அட்டாக் பண்ணேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் வந்து ஹீரோ மாதிரி வந்து எங்கள் அம்மாவை காப்பாற்றினதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன ஃபீல் பண்ணுவாங்க, ஆகா தன்னோட பையன் தன்னோட உயிரே காப்பாற்றிருக்கான், இவன் ஒரு போலீஸ் அதிகாரி ஆனால் எத்தனை பேரோட உயிரை காப்பாற்றுவான் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவோட மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் இதை ஒரு ட்ராமா மாதிரி செட்டப் பண்ணலாம்னு சொல்லி தான் இவனை கூப்பிட்டு வந்தேன். பட் இவன் நான் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவை கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். பட் நூர் முகமது என்ன சொல்கிறான், இல்லை இல்லை இவன் சொன்னது போய், எங்கள் அம்மாவை போய் கொலை பண்ணுன்னு தான் இவன் சொன்னான், இவன் சொன்ன மாதிரி தான் நான் உள்ளே போனேன். உள்ளே போய் திருட முயற்சி பண்ணும்போது அந்த அம்மா எந்திரிச்சிருச்சு. அந்த அம்மாவுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை வந்து நான் கத்தியால் குத்த ஆரம்பிச்சிட்டேன். அந்த அம்மா உயிரோட காப்பாற்றிக்கிறதுக்காக பயங்கரமாக கையை அப்படி வச்சாங்க. அதில் தான் அவங்களுக்கு நிறைய டிஃபென்சிவ் வூண்டு வந்துருச்சு. பட் அந்த அம்மாவை கொலை பண்ணுறதுக்காக பல முறை நான் கத்தியால் குத்தும் போது என்னோட கை விரலில் காயம் ஏற்பட்டுச்சு. அதனால தான் என்னோட பிளட் ஃபுல்லாக இங்கே செதறி கிடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த நூர் முகமது சொல்கிறான். இந்த நூர் முகமது அப்படிங்கிறவன் என்ன பண்ணியிருக்கானா, இந்த பெண்மணியை கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவன் படிக்கிற காலேஜில் போயிட்டு நான் சூப்பராக ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு 20-25 ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லி அவ்வளவு பெருமையாக ஃபீல் பண்ணியிருக்கான். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இதை பற்றி யாருமே போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல. பட் இவங்க ரெண்டு பேரும் என்னதான் ஒருத்தரை நோக்கி ஒருத்தர் கை காமிச்சு நீ சொல்லி தான் பண்ண, நீ தான் பண்ண அப்படின்னு மாறி மாறி இவங்க சொல்லிட்டு இருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பெண்மணியை கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் குற்றவாளிங்கிற மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்தில் உறுதி செஞ்சு இந்த கொலைக்கு பக்காவா பிளான் போட்டு கொடுத்த கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணியோட பையன் டேனிஷுக்கு 50 வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கொலையை பண்ண நூர் முகமதுக்கு 45 வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. தன்னோட சொந்த அம்மாவே கொலை பண்றதுக்கு பிளான் போட்டு கொடுத்த இந்த டேனிஷ் இப்போ ஜெயில தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான்னா, நீங்களாம் நினைக்கிற மாதிரி நான் ரொம்ப கெட்டவன்லாம் கிடையாது, எனக்கு கிரிமினல் மைண்ட் செட்டும் கிடையாது. பட் எப்படி இந்த மாதிரி நான் பிளான் போட்டு கொடுத்து எங்கள் அம்மாவை இப்படி பண்ண சொன்னேன்னு இது வரைக்கும் எனக்கே விடை தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த கேஸை பற்றி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஜென்ரலாக கொலை பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றம். அதுவும் தன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த சொந்த அம்மாவை எப்படி தான் கொலை பண்றதுக்கு ஒருத்தனுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல. இந்த உலகத்தில் அம்மா மாதிரி அவங்களோட அன்பை, தூய்மையான அன்பை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த காலத்து டீனேஜ் பசங்களாம் இப்படி தான் இருக்காங்க. பெற்றவங்க கண்டிச்சா அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, தன்னோட சுதந்திரத்தில் கை வைக்கிறாங்க, தான் சந்தோஷமாக இருக்கிறத அப்பா அம்மா விரும்பலை அப்படிங்கிறத நினைக்கிறாங்க தவிர தன்னோட அப்பா அம்மா தன்னோட நலனுக்காண்டி தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நிறைய டீனேஜ் பசங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. டீனேஜ் பசங்க என்ன, கல்யாணமான பெரிய பசங்க கூட யாருமே அம்மா அப்பாவோட லவ்வை கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னோட சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம உலகத்தில் ஒரு நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ, நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அதை டபுள் மடங்கு சந்தோஷப்படக்கூடிய உறவுகள் ரொம்ப கம்மி. நிறைய பேர் பொறாம தான் படுவாங்க. இல்லை நம்மளுக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்காக வருத்தப்படக்கூடிய உண்மையான உறவுகள் லிமிட்டடாக தான் இருப்பாங்க. நிறைய சந்தோஷப்படுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. சார் சூப்பராக இவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நம்ம இன்னைக்கு போய் நிம்மதியாக தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனுஷங்க தான் இந்த உலகத்தில் நிறையா இருக்காங்க. நீங்கள் நல்லா உட்காந்து திங்க் பண்ணீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஓகேவா, ஒரு நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் அதுக்காக உண்மையிலேயே சந்தோஷப்படுவா? மேபி உங்கள் வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃபோ, இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் யாரையுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ உண்மையிலே நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிற உறவுகளையும், நம்மளுக்கு ஏதாவது துன்பம் வந்தால் நம்மளுக்காக வருத்தப்படுற உறவுகளும் லிமிட்டடாக இருக்கிற இந்த உறவுகளை நீங்கள் நல்லா கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 5-6 பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க, கஷ்டப்பட விடாதீங்க. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டேனேஷ்ங்கிற பையன் எதுக்காக தன்னோட சொந்த அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையிலே கொலை பண்ண சொல்லியிருப்பானா, இல்லை கொலை பண்ணுற மாதிரி நடிக்க சொல்லி அவனை போலீஸ் ஆஃபீஸர் ஆக்குறதுக்கு அவங்க அம்மா அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ராமா போட்டிருப்பானான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Children's bye.